இந்த ரெண்டு வார்த்தை வந்து நம்ம டெய்லி பயன்படுத்துகிற வார்த்தை. ஒன்று இன்பம், இன்னொன்று வந்து மகிழ்ச்சி. ரெண்டு என்ன சேமாக டிஃப்ரெண்ட்டாக? என்ன டிஃப்ரெண்ட்டு? இன்பம்னா என்ன, மகிழ்ச்சின்னா என்ன? ரெண்டும் சேமாக டிஃப்ரெண்ட்டாக? டிஃப்ரெண்ட்டாக என்ன? இல்லை, நம்ம தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. மாதிரி ஒரு விஷயத்துக்கே 100 வார்த்தை இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரே அர்த்தம் தானா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அன்றாட பயன்படுத்துறது. நீங்கள் நிறையா பொருள்களை பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறீங்க இல்லையா? எதுக்காக வாங்கி கொடுக்குறீங்க? மகிழ்ச்சியாக இருக்கட்டும். புரியுதா? ரொம்ப அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா என்ன வாங்கி கொடுக்குறீங்க? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? இப்போ பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பிரியாணியாக இருக்குது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது பிரியாணின்றது எங்கள் ஊர் பாய் வீட்டில் கல்யாணம் நடந்தால் தான் பிரியாணியை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ் நுழைஞ்ச பிறகு தான் பிரியாணின்னு ஒரு ஸ்டஃப்பையே பார்த்தேன். இப்போ கடைசியில் வீட்டில் எந்த வீட்டுக்கு போனாலும் பிரியாணி பிரியாணின்னு கொல்றாங்க. வீட்டுக்கு போனாலே, அதுவும் அமெரிக்காவில் நீ யார் வீட்டுக்கு போனாலும் போங்க பிரியாணி. அதாவது இந்த யூடியூப்பை பார்த்து நீங்கள்லாம் பிரியாணின்னு ஒரு பொருளை செய்ய ஆரம்பித்து போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா லேடிஸும் பிரியாணி எக்ஸ்பர்ட்டு. அதுக்கு நான் டெய்லி சபிக்கிறது எதுன்னா, அப்போல்லாம் தம் வைக்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமாக கருதப்பட்டது. இப்போ இந்த ப்ரெஷர் குக்கர் வந்துடுச்சா நீங்கள் அடிக்கிற கூத்துக்கு அளவே இல்லை. புரியுதா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சொல்கிறோம். இதுக்கு பேர் மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். எதுக்காக இதை வாங்கி கொடுக்குற, ஏன் மகிழ்ச்சியை கெடுக்கிற? மகிழ்ச்சின்றது வேற, இன்பம்ன்றது வேற. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இன்பம் அப்படின்றது வந்து ப்ளஷர், மகிழ்ச்சின்றது வந்து Happiness. இது ரெண்டும் வந்து என்டையர்லி ஆப்போசிட். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பயாலாஜிக்கலாகவும் சரி, நியூரோகெமிக்கலாகவும் சரி, பிரெயினில் இருக்க சென்டர்ஸ்னாலையும் சரி, இதை வந்து என்ஜாய் பண்ணுறதுலும் சரி, என்டையர்லி டிஃப்ரெண்ட். மக்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரியாமல் இன்பத்தை மகிழ்ச்சியாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, மகிழ்ச்சியை இன்பமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் மகிழ்ச்சியும் அடையிறதில்ல, இன்பமும் அடையிறதில்ல. அதை தான் எதை செஞ்சு போட்டாலும் திருப்தி கிடைக்க மாட்டேங்குது.
ப்ளஷர்ன்றது வந்து சென்சேஷன்ஸ், புலன்களால் உணரப்படுவதுக்கு பேர் ப்ளஷர். தொடுதல் இன்பம், சாப்பிட்றது இன்பம், வாசனை இன்பம், பார்க்கறது இன்பம். ஸோ சென்சேஷன்ஸ் மூலமாக போகிறது தான் இன்பம். ஒரு சென்சேஷன் இல்லைன்னா அந்த இன்பம் உங்களுக்கு கிடைக்காது. அண்டு ப்ளஷர் வந்து எப்பயுமே சலித்து போகக்கூடியது. அதனால தான் நீங்கள் வேறு வேறு ஐட்டம் வேணும், வேறு வேறு ட்ரெஸ் வேணும். நம்ம ஆக்சுவலி சில பேர் நீங்கள் ட்ரெஸ் போடுறதை பார்க்கலாம், ஒரு வெள்ளை வேஷ்டி ஒரு வெள்ளை சட்டை பிரச்சனையே கிடையாது, எந்த கலர் எடுக்கணும்னு பிரச்சனை கிடையாது. சில பேர் கருப்பு சட்டை பிரச்சனையே கிடையாது. 10 கலர் வச்சுருந்தீங்கன்னா இது எந்த கலரை போட்டு போகணும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இந்த சாய்ஸ்லாம் வச்சிட்ருக்குறோம். சாய்ஸே இல்லைன்னா நிம்மதி. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ளஷர்னு நினச்சிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்பம் பண்ணுறத மகிழ்ச்சின்னு நினச்சிக்கிறோம். இன்பம் பெறுவது, மகிழ்ச்சி அடைவது. மகிழ்ச்சி அடைய உங்களுக்கு தெரிஞ்சாதான் மகிழ்ச்சி கிடைக்கும். அதனோட நியூரோ கெமிஸ்ட்ரியே வேற, மூளையில் இருக்கிற ரசாயன பரிமாற்றங்களே வேற. இது வந்து இன்னொரு தடவை ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அதை பண்ணுங்கள். பில்டிங் பிரெயின்ஸ்னு ஒரு லெக்சர் கொடுக்கறது உண்டு. அதாவது இன்றைக்கி மூளை வளர்ச்சின்றது வந்து பில்ட் பண்ணணும். நீங்கள் எதை வச்சு பில்ட் தான் குழந்தை வளர்ப்பில் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பில்டு பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மூளை வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். You must build the brain. So இன்பம்ன்றது நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது எதுவுமே மகிழ்ச்சி கிடையாது. இப்போ சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன்னா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், நீங்கள் ஏதோ ஒரு நல்ல டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணி கஷ்டப்பட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதை வந்து எனக்கு கொடுக்குறீங்க, அதை சாப்பிட்டு நான் அடையிறது இன்பம். நான் அதை சாப்பிட்டு நான் ருசித்து சாப்பிட்றத பார்த்து நீங்கள் அடையிறதுக்கு பேர் மகிழ்ச்சி. இப்போ புரியுதா? மகிழ்ச்சி கொடுப்பது, இன்பம் பெறுவது. இன்பம் விலை கொடுத்து வாங்கலாம், மகிழ்ச்சி விலை கொடுத்து வாங்கவே முடியாது. இன்பம் தற்காலிகமானது, சலித்து போகக்கூடியது. பட் மகிழ்ச்சி நிரந்தரமானது, சலிக்கவே சலிக்காது. நானே இந்த பிஹேவியர் டிசார்டர்ஸ்க்கெல்லாம் வரும்போது நிறைய பேர் குற்ற மனப்பான்மைலாம் வரவங்களுக்காக கவுன்சிலிங்னா என்னது? நிறைய பேர் இந்த வேர்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கவுன்சிலிங்கை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க +2 படித்த பிள்ளைங்க இருந்தால் போகிறோம், அத்தனை கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவீங்க. கவுன்சிலிங்னா என்ன? தமிழில் அழகான வார்த்தை இருக்குது, என்னது அது?
ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல் என்ன? ரணத்தை ஆற்றுவது. ஸோ கவுன்சிலிங்ன்றது ஆற்றுப்படுத்துதல். அந்த வார்த்தையை இது வேற அது வேற. நீங்கள் காலேஜுக்கு போகிற கவுன்சிலிங் வேறு, நாங்கள் பண்ணுற கவுன்சிலிங் வேறு. ஆற்றுப்படுத்துதல். ஸோ அந்த மாதிரி வரும்போது நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புரிய வச்ச உடனே தானாக அவங்களுக்கு அதெல்லாம் சரியாக போயிடும். இன்பம்ன்றது சலிச்சு போகக்கூடியது. அதனால தான் புதுசு புதுசாக கேட்குது, நவீனம் புதினம் தேவைப்படுது. மகிழ்ச்சி அது கிடையவே கிடையாது. என்னால் தனியாக உட்காந்து மகிழ்ச்சி அடைய முடியும், பட் இன்பம் என்னால் தனியாக உட்காந்து அடைய முடியாது. ஸோ இன்பம்ன்றது புலன்களால் உணரப்படுவது, மகிழ்ச்சி என்பது உங்களுடைய மனதால் உருவப்படுவது. ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு நீங்கள் அவசியம் சொல்லிக் கொடுக்கணும். எப்பா நீ இதெல்லாம் கேட்குறதெல்லாம் உனக்கு கிடைக்கிறதுக்கு பேர் இன்பம், இது சலிச்சு போயிடும். அவனுக்கு வந்த பிறகு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் இதை வாங்கி கொடுக்குறேன்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு எல்லாம் இன்பம். இப்போ நீங்கள் அது பேர் என்னது, இப்போ செல்ஃபோனை பற்றி இவ்வளவு போராட்டம் நடக்குது, அது என்ன கொடுக்குது? அது கொடுக்கறதுக்கு பேர் இன்பம். போதைப்பொருள் கொடுக்குது, அதுக்கு பேர் என்ன? இன்பம். அது வந்து இப்போ பத்தாது பத்தாதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும், அதுதான் இன்பம். மகிழ்ச்சி அந்த மாதிரி பிரச்சனைகளே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல இன்பமும் மகிழ்ச்சியும் இதை பற்றி நான் ஒவ்வொரு ஒரு மணி நேரம் பேசலாம். இன்பம்னா என்ன, என்ன சென்டர்னு சொல்லி அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதை பிள்ளைக்கு புரிய வச்சிட்டிங்கன்னா, மகிழ்ச்சி அடைய கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா பிள்ளைங்க இன்பத்தை தேடி போகவே போகாது.